Hello guys, welcome to our channel. இன்றைக்கி நம்ம G P N family cooking சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா முட்டை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு
பற்ற வச்சாச்சு.
இப்போ இந்த முட்டையை வேக வச்சுக்கலாம். நம்ம தண்ணி ஊற்றி ஒரு நாலு முட்டை வேக வச்சுருக்கு, வேக வச்சுக்கலாம்.
ஸோ லைட்
அதுக்கு சால்ட்டு, தேவையான அளவு சால்ட்டு
போட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம்.
இது ஒரு விசில் வந்தால் போதுங்க. இப்போ இந்த அடுப்பை பற்ற வச்சுக்கிட்டு நம்ம சட்டி வச்சுக்கலாம். இப்போ தாச்சி நல்லா காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது ஃப்ரை பண்ண எண்ணெய்ங்க ஊற்றிக்கலாம். கொஞ்சோண்டு கடுகு போட்டுக்கலாம். இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ நம்ம அறுத்து வச்ச வெங்காயம் போட்டுக்கலாம். இது வணங்குறதுக்காக கொஞ்சம் சால்ட் போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா வணங்கட்டுங்க.
வந்து நல்லா வணங்கிடுச்சு. அதனால் தக்காளி அரைச்சி வச்ச பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாம்.
இப்போ இது நல்லா வணங்கட்டும். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா வணங்கட்டுங்க.
அந்த பச்சை வாசனைலாம் போகிற வரைக்கும் நல்லா வணங்கணும்.
ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பச்சை வாசலம் போய் நல்லா வணங்கிடுச்சு. நம்ம இப்போ மசாலாவை ஒவ்வொன்றா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா பண்ணிக்கலாம். சிம் பண்ணிக்கலாம். இப்போ சின்ன நெல்லிக்காய் சைஸு புளி கரைச்சி வச்சுருக்கேன், அந்த புளி தண்ணியை ஊற்றிக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றிட்டோங்க. இப்போ சால்ட்டு கொஞ்சம் போட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம், இப்போ பார்த்துட்டு கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா கொதிக்கிட்டோம். நம்ம அதை அரைச்சிட்டு வந்துடலாம்.
தேங்காய் அரைச்சிட்டு வந்துடலாம்.
ஒரு சின்ன ரெண்டு பல் ரெண்டு கீத்துன்னு வச்சுக்கோங்களேன் தேங்காய், ஒரு டீஸ்பூன் சீரகம், இது அரைச்சிட்டு வந்துடலாம்.
அரைச்சிட்டு வந்துருச்சு. இப்போ வந்து சேர்த்திக்கலாம். இப்போ வந்து குழம்புல வந்து சேர்த்திக்கலாம்.
இப்போ நாலு முட்டையை வேக வச்சு தோல் உரித்து எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. இது குழம்புல சேர்த்திடலாம். சேர்த்தும் போது சேர்த்தும் போது இப்படி
ஃபோர் சைட்ஸ் வந்துட்டு
நாலு சைடு சும்மா ஒரு கீரல் போட்டு அப்படியே விட்டுருங்க.
பார்த்திங்கன்னா நல்லா வந்து தேங்காய் அந்த அரைச்சல் சேர்த்த உடனே வந்துட்டு நல்லா கொதிச்சு வருது. அப்போ தான் இதை வந்து சேர்த்திக்கணும். இப்படியே எல்லா முட்டைகளையும் வந்து சேர்த்திக்கலாம்.
இப்போ நல் நல்லா கொதித்து கொஞ்சம் சுண்டி வரட்டுங்க. அப்புறம் வந்தோடனே பார்க்கலாம். இப்போ வாங்க பார்க்கலாம். நம்ம முட்டை வந்து நல்லா ரெடியாகி நல்லா வந்துருச்சுங்க குழம்பு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இன்னும் வேணும்னா நீங்கள் நல்லா இன்னும் கொஞ்சம் கூட திக்கான கிரேவியாக பண்ணிக்கலாம். எனக்கு போதும், நான் ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு பார்க்கலாம்.
ஓகே காய்ஸ், நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து செஞ்சு பாருங்கள். ஸோ இதோட இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கப்படுது. அதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை வந்து ஷே அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். So bye bye, I thanks for வாட்சிங்.